நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
ஃபாதர் வணக்கம் ஃபாதர். இந்த திருச்சபையில் வந்து தெய்வத்தை வழிபடும் ஒரு மக்களுக்கு, அனைத்து விதமான மக்களுக்கு குறை வந்து சொன்னால் அந்த குறையெல்லாம் திருத்தப்படுமாமா ஃபாதர்?
அதுக்காக தான் மக்கள் வருகிறார்கள். இன்றைக்கு திருச்சபை என்ன அப்படின்னு சொல்லிட்டீங்க. வேளாங்கண்ணியில் போய் பார்த்தோம்னா அங்கே கிறிஸ்துவர்கள் மட்டும் வர்றதில்லை. இன்றைக்கு பல முஸ்லீம்கள் வருகிறார்கள், பல இந்துக்கள் வருகிறார்கள், பல பார்சி இனத்தை சார்ந்தவர்கள் வருகிறார்கள். ஆக எல்லா மதத்தையும் சார்ந்தவர்களும் அன்னை வேளாங்கண்ணிக்கு வருகிறார்கள் என்றால் அந்த தாய் தெரிந்தெடுத்து கிறிஸ்துவர்களுக்கு மட்டும்தான் என்று இல்லை. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இதுக்கு முன்னாடி இந்த சகாய மாதா அப்படின்னு நம்ம சொன்னோமே, கிறிஸ்துவர்களின் சகாய மாதான்னு தான் பேர் இருந்தது. ஆனால் இப்பொழுது அது மாற்றப்பட்டு அனைத்துலக மக்களின் சகாய மாதா என்று பெயரையே மாற்றி இருக்கிறோம் என்றால் எல்லா மக்களுக்குமே, யாரெல்லாம் இந்த மாதா கிறிஸ்துவர்கள் மட்டும் என்னுடைய பிள்ளைங்கன்னு சொல்றது கிடையாது. மனுக்குலம், இந்த மனிதர்கள் அனைவருமே அவருடைய பிள்ளைகள் என்று நினைத்து எல்லோருக்கும் அவர்கள் கேட்கின்ற வரங்களை எல்லாம் கடவுளிடமிருந்து பெற்றுக் கொடுக்கிறார். அதன் பிறகு மாதாவை தேடி வர்றவங்களும் இந்த திருச்சபையை தேடி வருகிறவர்களும் ஆலயத்திற்கு வருகிறவர்களுக்கெல்லாம் ஒரு இயற்கையாகவே ஒரு மன நிம்மதி கிடைக்கும். இது யார் அனுபவிச்சாங்களோ அவங்களுக்கு தான் தெரியும். நிறைய பேர் வராங்க, நிறைய பேர் வராங்க. ஒரு சில சினிமா பிரபல்யங்கள்லாம் வந்திருக்கிறாங்க, நான் சொல்ல விரும்பலை. ஆலயத்துக்கு நான் சாந்தோமில் இருக்கும் பொழுது அவங்க மதிய வேளையில் வந்து அமைதியாக உட்காந்துருப்பாங்க. அப்படியே உட்காந்துருக்கிறத நான் பார்த்துருக்குறேன். அதில் ஒரே ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ரகுவரன் எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து கரெக்டாக மதியானம் ரெண்டு மணிக்கு வந்து உட்காருவார். நான் அங்கே இருந்தேன், அதனால் சொல்கிறேன். அதுபோல் நிறைய பேர், நிறைய சினிமா பிரபல்யங்கள்லாம் வர்றாங்க. எதுக்காக வர்றாங்கன்னா, அவங்களுக்குள்ள அவங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய அந்த குறைகள், அந்த போராட்டங்கள் அதெல்லாம் நீங்கி ஒரு மன அமைதி கிடைக்கணும்னு வராங்க. இது அவங்களுக்கு மட்டும் இல்லை, யார் வேண்டுமானாலும் கடவுளை நாடி தேடி கிறிஸ்துவ தேவாலயங்களுக்கு வரலாம். அவர்களுக்கு தேடுகின்ற அந்த அமைதி கிடைக்கும். இது நிச்சயம்.
ஃபாதர், இப்போது நிறைய மனிதர்களை வந்து சில தவறுகள் செய்கிறாங்க. அந்த தவறுகளை வந்து சர்ச்சுக்கிட்ட போனால் ஞானஸ்தானம் எடுத்தால் இல்லை பாவ மன்னிப்பு எடுத்துட்டா ஒன்றும் இல்லை, அதுக்கப்புறம் மறுபடியும் தவறு செய்யணும்னு சொல்லிட்டு எண்ணத்தில் சில மனிதர்கள் வராங்க. அவங்களுக்கு நீங்கள் சொல்ல நினைப்பது என்ன ஃபாதர்?
ஆ அதாவது இதுதான், இது பொதுவாக எல்லா இடத்துலையுமே நம்ம நினைக்கணும், நம்ம தெரிஞ்சுக்கணும் இந்த விஷயம். அதாவது தவறு செய்துட்டு கடவுளுக்கு போய் உண்டியலில் காசை போட்டுட்டோம்னா அது தீர்ந்து போச்சு, அதன் பிறகு நம்ம மறுபடியும் அதே வழியில் போகலாம் அப்படின்னு யாரும் நினைக்கவே கூடாது.
கடவுள்கிட்ட நாம் திரும்பி வரணும் அப்படின்னா திருந்தி வரணும், அதுதான் முக்கியம். திருந்தி வந்தாதான் கடவுள் நமக்கு மன்னிப்பு கொடுப்பார். நமக்கு பரிகாரம் நாம் செய்ய வேண்டும். நாம் எந்த பாவம் செய்தாலும், எந்த பெரிய தீங்கு செய்தாலும், நாம் வேறு ஒருவருக்கு எதிராக தீங்கு செய்தால் அதற்கு பரிகாரம் செய்ய வேண்டும். அந்த பரிகாரம் மிக மிக முக்கியம். அது செய்தால்தான் நாம் உண்மையாகவே அந்த குற்றத்திற்கு, அந்த பாவத்திற்கு மன்னிப்பு கேட்கிறோம், உண்மையாகவே மனஸ்தாபப்படுகிறோம், மனம் வருந்துகிறோம் அப்படின்ட்டு அதுக்கு அர்த்தம். ஆகவே மனம் வருந்துவது, மனம் திருந்துவது கடவுளிடமிருந்து நாம் ஆசீரை பெறுவதற்கு இன்றியமையாத தேவைகள் என்பதை யாருமே மறக்கக்கூடாது. ஏதோ அங்கே போய் வாஷிங் மிஷின் மாதிரி நினைக்கக்கூடாது. கோவிலுக்குள்ளே போயிட்டு வந்துட்டோம்னா நம்ம நம்முடைய பாவங்கள்லாம் கழுவப்பட்டுச்சு, அதனால் மறுபடியும் பழைய வழியில் போகலாம், பழைய குருடி கதவை திருடி என்ற கதை கிடையாது. மாறாக மனம் வருந்துகிறவர்கள் மனம் திருந்த வேண்டும். இதுதான் கடவுள் விரும்புவது. அதுவும் கத்தோலிக்க கிறிஸ்துவத்திலே நாங்கள் சொல்வது இதுதான். மனம் வருந்துவது திருந்துவதின் வழியாகத்தான் காட்ட முடியும் என்பதை எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் நான் சொல்ல விரும்புவது.
ஃபாதர், நிறைய பேர் நோயாளிங்க இருக்காங்க. இந்த திருச்சபையில் வர முக்கியமான ஏதாவது சம்பவம் நடந்திருக்கா? நோயாளிங்க வந்து குணமடைஞ்சிருக்காங்களா?
நிறைய பேர் நிறைய பேர் அதுக்கு வரலாறுகள்லாம் எழுதி வச்சுருப்பாங்க. நீங்கள் வேளாங்கண்ணிக்கு போனீங்கன்னா இருக்குது. இங்கே கூட இப்போது ரீசெண்டாக கூட ஒரு அம்மா வந்து என்கிட்ட சொன்னாங்க, அதை எனக்கு பெரிய ஒரு ஆப்ரேஷன் நடக்கும் போது அதனால் இதில் வந்து சான்சஸ் வந்து உயிரோடு இருப்பதுக்கு சான்ஸ் வந்து ரொம்ப கம்மி தான் அப்படின்னு டாக்டர் சொன்னாங்க. ஆனாலும் நீங்கள் விரும்புனீங்கன்னா நாங்கள் இந்த ஆப்ரேஷன் செய்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் கடவுள் என் கூட இருக்கார் செய்யுங்க அப்படின்னேன். இன்றைக்கி நான் வந்து உயிரோடு இருக்கிறேன் அப்படின்னா கடவுள் தான் அதுக்கு காரணம். ஏன்னா டாக்டர்கள் கூட கைவிட்டுட்டாங்க, ஆனாலும் இருக்கும். இதுக்கு கடவுள் மேலே நான் வச்ச நம்பிக்கை தான் எனக்கு கை கொடுத்திருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு உதாரணம் சொல்கிறேன். இது போல் நிறைய பேர், அதாவது வெளியே சொல்லுகின்றவர்கள் ஒரு சிலர், சொல்லாமலே கடவுளிடமிருந்து ஆசீர்வாதங்களை, குண நலனை, நல் வாழ்க்கையை, தங்களுடைய நோய்களிலிருந்து விடுதலையை பெறுகின்றவர்கள் ஏராளமானவர் இருக்கிறார்கள். ஒன்று அவர்கள் வெளியில் சொல்லாமல் இருக்கலாம், ஆனால் ஒரு சிலர் மட்டும்தான் இதை சொல்லுகிறார்கள்.
கடைசியான கேள்விமா ஃபாதர், இப்போது ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று நீங்கள் அறிவுரை தெரிவு சொல்லுவீங்க?
மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்றால் மனிதன் மனிதனாக வாழ வேண்டும். மனிதன் மனிதனாக வாழ வேண்டும். கடவுள் வந்து மனிதனை எப்படி படைத்தார்னா அவருடைய சாயலாக படைத்தார். அவரை போல வாழ வேண்டும் என்று படைத்தார். எல்லோரும் நல்லவர்களாக இருக்க வேண்டும், எல்லோரும் நல்லவர்களாக வாழ வேண்டும் என்று விரும்பினார். அதுபோல தீமையை தவிர்த்து நன்மையை ஏற்றுக்கொண்டு நன்மையை செய்து வாழ வேண்டும் என்பதுதான் கடவுள் விரும்புவது. ஏன் மற்ற சக மனிதர்களும் அதைத்தான் விரும்புகிறார்கள். அதைத்தான் நாம் மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று கேட்கின்றவர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய பதிலாக இருக்கும்.
ஓகேவா? நன்றி நன்றி. அப்படியே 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 இருங்க.
நன்றி. அதை படித்தார். அதன் பிறகு திரு இருதய குருத்துவ கல்லூரிக்கு சென்றோம். அங்கே ஏழு ஆண்டுகள். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நாங்கள் அனைவரும் ஒரே ஆண்டிலே குரு பட்டம் பெற்றோம். அதிலே இப்பொழுது இரண்டு மூன்று பேர் இல்லை, இறந்து விட்டார்கள் இந்த கொரோனாவுக்கு பிறகு. பிரசாத் உங்களுக்கு தெரியும், ஜோசப் விக்டர் உங்களுக்கு தெரியும். அதன் பிறகு நாங்கள் குருத்துவ திரு இருதய குரு மடத்திலே அதிகமாக குருக்களான ஒரு பேட்ச் எங்களுடையது. அதிலே இருபத்தைந்து ஆண்டுகளை நாங்கள் நிறைவு செய்து ஒரு விழாவை எங்களுக்குள்ளாக நாம் கொண்டாடினோம். அப்பொழுது மூன்று விஷயங்களுக்காக கடவுளுக்கு நன்றி கூறினோம். ஒன்று, குருக்களான நம்முடைய சக வகுப்பு தோழர்கள் எல்லோரும் குருக்களாகவே இருக்கிறார்கள். யாரும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் யாரும் குருத்துவத்தை விட்டு வெளியில் போகவில்லை. எல்லோரும் இப்பொழுது இருபத்தி ஐந்து ஆண்டுகளை நிறைவு செய்கிறோம். இதற்காகவும் கடவுளுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் என்று. அதன் பிறகு எல்லா குருக்களுமே அவரவர்களுடைய வழியிலே அவரவர்களுடைய நிலையிலே பிற குருக்களுக்கு ஒரு முன்மாதிரியான குருக்களாகவே இருந்து வந்திருக்கிறோம் என்று சொல்லி இதற்காக நாங்கள் அனைவரும் நன்றி திருப்பலியை வைத்தோம். அப்பொழுது ஒருத்தர் சொன்னாரு, நான் தான் ஃபர்ஸ்ட் போவேன்னு. அவர் தான் முதல்ல போனாரு. என்றால் அவருக்கு அப்பொழுது தெரியும் கேன்சர் அவருக்கு இருக்கிறது என்று அவர் தெரிந்திருந்தால் அப்படி சொன்னார். ஆகவே தந்தை ஜிஜே படிக்கின்ற பொழுதிலிருந்து மிகவும் பக்தியானவர். நாங்களாம் விளையாட்டில் அதிகமாக ஈடுபாடு கொண்டிருப்போம். ஆனால் அவருக்கு விளையாட்டு நேரத்தில் கூட விட்டால் அவர் வந்து மாதா முன்னாடி போய் இப்படியே பார்ப்பார். நான் கேலி பண்ணுவேன், நான் பல முறை கேலி பண்ணியிருக்கிறேன். ஓ கழுத்து பிடிச்சி போறேன், இப்போ கழுத்து பிடிச்சிட்டு தான் இருக்கிற அவருக்கு. அப்பொழுது வேண்டியதை போல வேண்டியதை வேண்டியதனுடைய காரணம் என்னவோ தெரியவில்லை. இப்பொழுது அவருக்கு அந்த ஸ்பாண்டிலைசிஸ் பிரச்சனை இருக்கின்றது. ஆனாலும் இந்த ஒரு பொறுப்பை ஆயர் கேட்ட பொழுது அவர் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். நம்முடைய பங்கிற்கும் இந்த சிற்றாலயத்தினுடைய திருவிழாவிற்கும் வந்து நமக்காக இன்றைய நாளை சிறப்பித்து தந்து நமக்காக இறை ஆசிரியை பெற்று தந்திருக்கின்றார். ஆகவே தந்தை ஜி ஜே அந்த பேரரு தந்தை ஜி ஜே அந்தோணி சாமி அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிப்போம். அவர் நான் வேற ஒரு பேரை சொல்லி கூடுவோம், பாபுஜி, காந்திஜியை போல பாபுஜி என்று கூட அவரை நாங்கள் அழைப்பதுண்டு. ஆகவே தந்தைக்கு நம்முடைய நன்றிகள். இன்றைய நாளிலே சிறப்பிப்பதற்காக நம்மோடு சேர்ந்து கொண்ட நம்முடைய மண்ணின் மைந்தர், அதுவும் இந்த பகுதி வாழ் வாழ்கின்ற குடும்பத்திலிருந்து குருவாக அழைப்பை பெற்றுக்கொண்டவர் அருட்பணி வில்சன், சலேசிய சபையை சார்ந்தவர் மற்றும் இன்றைக்கு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற நம்முடைய உதவி பங்கு தந்தை அந்தோணிதாஸ் அவர்களுக்கும் நம் அனைவரின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அன்பானவர்களே, நம்முடைய பங்கிலே அருட்சகோதரிகள் சிறப்பான பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நமக்கு தெரியும், ஏற்கனவே நம்முடைய பங்கிலே சூசையப்பர் பங்கு ஆலயத்திலே மிக சிறப்பாக பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பகுதியிலே ஒரு சபை இருக்கின்றது. சகோதரி டிவோட்டா மற்றும் அவரோடு இருக்கின்ற அருட்சகோதரிகள் இந்த சிற்றாலயத்தினுடைய பராமரிப்பை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்காக தேவையான ஏற்பாடுகளை எல்லாம் அவர்கள் திருப்பலிக்கான ஏற்பாடுகளை செய்வது வழக்கம். ஆகவே அந்த அருட்சகோதரிகளுக்கும் மற்றும் எல்லா அருட்சகோதரிகளுக்கும் நம் அனைவரின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாட்களிலே அவர்கள்தான் பீடத்தை அலங்கரித்தார்கள். அதற்காக அவர்களுக்கு சிறப்பு நன்றிகளை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றும் இந்த நாட்களிலே திருவிழா நாட்கள், தயாரிப்பு நாட்களிலே ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு அன்பியம், ஒரு நாள் இரண்டு அன்பியங்கள் என்று அன்பியங்கள் உபயதாரர்களாக இருந்து அருமையாக இந்த நாட்களை கொண்டாட உதவி செய்திருக்கின்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் நம் அனைவரின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். ஒளி ஒளியை அமைத்து கொடுத்த நம்முடைய ஜெனின் ஜோஸ் மற்றும் அவருக்கு துணையாக இருந்த சந்தோஷ் இவர்களுக்கும் மின்சார ஊழியர்கள் தடைபடாத மின்சாரத்தை நமக்கு இந்த நாட்களிலே கொடுத்திருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கும் நம் அனைவரின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வோம். அன்பானவர்களே, சென்னை மாநகராட்சி பணியாளர்கள் முக்கியமாக நம்முடைய ஆலயத்திற்கு முன்னாலேயே குப்பை தொட்டி எல்லாம் இருந்தது. ஏற்கனவே நாம் அந்த அவர்களுக்கு ஒரு மனுவை கொடுத்தோம். அடுத்த நாளே அதை அப்புறப்படுத்தினார்கள். கடந்த ஆண்டும் கூட அதை செய்தார்கள். ஆனால் மீண்டுமாக அது அதே இடத்துக்கு வந்துவிட்டது. இந்த ஆண்டு வரக்கூடாது என்று கேட்டு இருக்கிறோம். அதை மனுவிலேயும் கூட குறிப்பிட்டு எழுதியிருக்கிறோம். இதற்காக அவர்களுக்கு சிறப்பான நினைவூட்டல் கடிதங்களும் நாம் அனுப்பியிருக்கின்றோம். ஆகவே அவர்கள் செய்த இந்த உதவிக்காக நம் அனைவரின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நம்முடைய அனைவரின் சார்பாக, குறிப்பாக இந்த பகுதி வாழ் மக்கள் அனைவரின் சார்பாக தெரிவித்துக் கொள்வோம். மறுபடி இந்த நாட்களிலே மட்டுமல்ல, நம்முடைய பங்கிலே நான் வந்த பிறகு நடைபெறுகின்ற எல்லா விழாக்களின் நாட்களிலும் நாற்காலிகள் மற்றும் இந்த டென்ட் போடுவது, மேடை போடுவது, இதற்கெல்லாம் நமக்காக உதவியாக இருக்கக்கூடியவர் பிரியா என்டர்பிரைசஸ் இதனுடைய உரிமையாளர் ராஜா மற்றும் அவருக்கு உதவியாளராக நம்முடைய பங்கிலேயே இருக்கின்றார் சீலன் அவர்கள். இவர்கள் அனைவருக்கும் தாராள உள்ளத்தோடு நமக்கு எந்த பண உதவியும் எதிர்பார்க்காமல் இதை ஃப்ரீயாகவே நமக்கு செய்து கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். அன்பார்களே, இந்த விழாவிற்கு முன்பாக இந்த ஆலயத்தை, சிற்றாலயத்தை சீரமைக்க வேண்டும் என்று விரும்பி அதை பெயிண்ட் எல்லாம் அடிப்பதற்காக நாம் முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டு முயற்சிகளை மேற்கொண்டிருந்த அந்த நேரத்திலே ஒரு சிலர் உதவி செய்ய முன்வந்தார்கள். நம்முடைய ஞானமணி அவர்கள் இருபத்தி ஐந்தாயிரத்தை நன்கொடையாக கொடுத்தார். மற்றும் தேவதாஸ் என்கின்றவர் ஐந்தாயிரத்தை நன்கொடையாக கொடுத்தார். மற்றும் வேலை செய்வதற்காக ஆட்களை எல்லாம் அழைத்து வந்து இங்கே இருக்கின்ற கில் பிளேட் மற்றும் ஒரு படி இல்லாமல் இருந்தது, அந்த படி மற்றும் பல பணிகளுக்கு உதவியாக இருந்த திரு ஆரோன் இவர்களுக்கும் இந்த பெயிண்ட் அடிப்பதற்காக உதவியாக இருந்த
இயேசு தந்த உணவு விடுதலையை தந்திட பலியான உணவு. இயேசு தந்த உணவு விடுதலையை தந்திட பலியான உணவு. இங்குவே வேண்டுமே வாழ்வு மலர்ந்திட ஆற்றலாகிடும் எந்த உயிருள்ள உணவு வருவோம் சமத்துவ உறவிலே பெறுவோம் இறைவனின் அருளையே.
இன்றைய நாளை நாம் கொண்டாடுகிற புனிதருடைய பெருவிழா இங்கிருக்கக்கூடிய குருக்கள் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் விழா வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நாம் கரங்களை தட்டி ஒருவர் பார்த்து ஹாப்பி ஃபீஸ்ட்னு சொல்லலாம். ஹாப்பி ஃபீஸ்ட் விஷ் பண்ணுங்க ஒருத்தர் ஒருத்தர. மகிழ்ச்சிகரமான ஒரு விழா. என்ன பிரச்சனை கேட்டீங்கன்னா, முதல்ல தேர்வு பண்ணி வச்சாச்சு, தேர்வு பண்ணி போயிட்டு வந்தோடனே டயர்ட் ஆகிட்டோம் அப்படின்னு ஒரு சிலர் நினைச்சிருக்கலாம் இல்லையா? டயர்டாக இருந்தாலும் கூட நமக்கு திருப்பலி முக்கியமான ஒரு புனித நிகழ்வு. நாம் புனித நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த நல்ல நாளிலே நாம் புனிதரை பற்றி நாம் ஒரு சில சிந்தனைகளை நம் வாழ்க்கைக்கு எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்று நான் நினைக்கிறேன். நீங்க எல்லாருமே ஆண்டுதோறும் இந்த விழாவை கொண்டாடிட்டே வர்றீங்க. ஆண்டுதோறும் கொண்டாடுகிறோமே, இந்த விழா நம்ம ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறதா? ஒரு சிறிதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறதா? அதான் கேள்வி. கொண்டு வருதா? அதை மட்டும் கேட்காதீங்க சாமி, மற்றதை கேளுங்க. இந்த மாற்றத்தை பத்தி மட்டும் பேசாதீங்க. விழா நல்லா இருந்துச்சா, சிறப்பா இருந்துச்சா, ஒரே டெக்கரேஷன் நல்லா இருந்துச்சா, அதை மட்டும் கேளுங்க, இதை கேட்காதீங்க அப்படின்னு நீங்க மனசுல நினைச்சீங்கன்னா நான் விழாவை கொண்டு வர அர்த்தம் இல்லை. ஆண்டுதோறும் கொண்டாடுகின்ற விழா நம் உள்ளத்தை ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துகிறதா? யோசிங்களேன். ஏன் ஆர்வமா தான் பண்றோம், எல்லாம் பண்றோம், பவனிப்புறம் வரோம், ஏன் ஒரு சின்ன மாற்றம் கூட இல்லை? அதே போல இந்த விழா ஆகிவிடக் கூடாது என்பதற்காக உங்களை இவ்வளவுதான் எச்சரிக்கிறேன். இன்றைக்கு நாம் செல்கின்ற பொழுது ஏதாவது ஒரு செய்தியோடு நாம் நம் இல்லத்திற்கு செல்ல வேண்டும். அந்த ஒரு செய்தியாவது உள்ளத்துல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். சரிதானுங்களா? இப்போ அந்தோனியார் யாரு? அதான் கேள்வி. அந்தோனியார் புரிந்த அந்தோனியார், அவ்வளவுதானே? என்ன அந்தோனியார் யாரு? சரி, நம்ம புனிதர்னு சொல்றோம். மற்ற சகோதரர் என்ன சொல்றாங்க? அவரை எப்படி பாக்குறாங்க மத்தவங்க? பேய்களை ஓட்டுறவரா? மத்தவங்க வந்து எப்படி பாக்குறாங்க? எந்த பார்வையில பாக்குறாங்க? கோடி அற்புதம் வேற, கோடி அற்புதம் மட்டும் பாக்குறாங்களா? எது கண்டுபிடிச்சு கொடுக்கிறாரு? ஓகே, வேற. ஒரு முறை ஒரு பங்குல நான் வீடு சந்திக்க போயிருந்தேன். மாலை வேளை வீடு சந்திக்க அந்த வீட்டுல எல்லாம் வேலைக்கு போயிருந்தாங்க. ஒரு பா பாட்டி அம்மா மட்டும் இருந்தாங்க. அந்த பாட்டி அம்மாட்ட போயிட்டு, பாட்டியா நான் வீடு மந்தைக்கு வந்தேன், வாங்க சாமி வாங்க, வீடுகளை கூட்டு போனாங்க. அவங்க வீட்டுல ஒருத்தர் ஜெபிக்கிற இடம் ஒண்ணு, ஒரு ஒரு சின்ன அறை. அந்த அறையில அந்தோணியார் படம், பெரிய அந்தோணியார் படம் வச்சு அதில் ஃபுல்லாக சீரியல் போட்டிருந்தாங்க. அந்தோணியார் படத்துக்கு வலது பக்கத்துல இயேசுடைய படம் ஒண்ணு, இடது பக்கத்துல மாதா படம் ஒண்ணு சின்னதா வச்சிருந்தாங்க. ஸோ நான் உள்ள நுழைஞ்சு எனக்கு ஒரு பெரிய ஷாக். நான் இது அந்தோணியார் படம் பெருசா வச்சிருக்கிறாங்க, இயேசு படம் சின்னதா வச்சிருக்காங்க, மாதா சின்னதா வச்சிருக்காங்க, அதுக்கு சீரியஸ் எதுவும் இல்லை, என்னன்னு தெரியலையே. பாட்டியை பார்த்து, பாட்டி பாட்டி என்னத்துக்கு இது அந்தோணியார் பெருசா வச்சிருக்க, என்ன சொல்ல முடியும்? சாமி அந்தோணியார் சாமி எங்களுக்கு கடவுள், இப்ப இயேசு யாரு? அவரும் கடவுள் தான், மாதா அவரும் கடவுள் தான். அந்தோணியார் அப்பா பெரிய கடவுளா சின்ன கடவுளா? கடவுள் சாமி, கேட்கறதெல்லாம் கொடுக்குறார் சாமி. அப்படியா, பரவாயில்லைங்க, ரொம்ப கொடுத்து வச்சவங்க, ரொம்ப சந்தோஷம். உடனே நான் சொன்னேன், இது சரியில்லைம்மா, இதை நீங்க மாத்துங்க. அந்தோணியார் கடவுள் என்பது திருச்சபை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளாது, அவர் புனிதர் மட்டும்தான். ஆகவே இன்றைய நாளில் நாம் பார்க்கின்ற பொழுது நம்முடைய கிறிஸ்தவர் அல்லாதவர்கள் மத்தியிலே அந்தோணியார் எவ்வாறு காணப்படுகிறார் என்று சொன்னால் அவரை ஒரு கடவுளாக பார்க்கிறார்கள். யாரு? கிறிஸ்தவர் அல்லாதவர்கள். ஏனென்றால் அவருடைய அந்த நம்பிக்கை அவருடைய வாழ்க்கையிலே காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நச்சல் ஆண்டவர் சொல்றார், உன் நம்பிக்கை உன்னை காப்பாற்றும், உன் விசுவாசம் உன்னை காப்பாற்றும். நம்முடைய வாழ்க்கையில நாம் அந்தோணியாரை எவ்வாறு ஏற்றுக்கொண்டிருக்கிறோம்? கடவுளாக அல்ல, அவர் புனிதர் மட்டும்தான். ஆண்டவரால் சிறப்பாக தேர்ந்து கொள்ளப்பட்டவரா? ஆம், தேர்ந்து கொள்ளப்பட்டவர். ஆண்டவருக்கு பல வல்லமைகள் கொடுத்திருந்தார் கொடுத்திருந்தார். ஆனால் எந்த புனிதருக்கும் இல்லாத ஒரு சிறப்பு பெயர் என்னது அவருக்கு? எந்த புனிதருக்கும் கொடுக்காத சிறப்பு பெயர் என்னது அவருக்கு? கோடி அற்புதர். அவருக்கு மட்டும்தான் கோடி அற்புதம் சொல்லியிருக்கோம். இப்ப அசிசாருக்கும் சொல்ல, மற்ற எந்த புனிதருக்கும் சொல்லல. இவருக்கு மட்டும் என்ன சொல்றது? கோடி அற்புதர் புனித அந்தோணியார். ஆகவே அன்பார்ந்த இந்த நாள்
நம்புகிறேன், புனிதர்கள் உறவை நம்புகிறேன், உடலின் உயிர்ப்பை நிலை வாழ்வை உறுதியுடன் நம்புகிறேன்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் வானக தந்தை தம் திருமகன் வழியாக நம் அனைவருக்கும் ஒரு மீட்பை அளித்து புனிதர்கள் வழியாக நம்மை வாழ்வித்துக் கொண்டிருக்கிறார். நமது புனித அந்தோணியார் நமக்கு பரிந்துரை செய்ய நம் தந்தையை நோக்கி நாம் பக்தியோடு மன்றாடுவோம்.
உங்கள் பதில்: எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
வழிகாட்டும் தெய்வமே இறைவா, எம் நாட்டை ஆளும் தலைவர்கள் தன்னலமின்றி பொதுநல நோக்குடன் மக்களுக்கு தேவையான பல நல்ல வளர்ச்சி பணிகளை செய்திடவும், உண்மையுடனும் நேர்மையுடனும் நீதியுடனும் செயல்படவும், லஞ்சம் ஊழல் மட்ட நிர்வாகத்தை பின்பற்றவும், வறுமை ஏழ்மையில் துயருறும் மக்களுக்கு தேவையான வாழ்வாதாரங்களை செய்து நல்ல வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தந்து மக்கள் வாழ்வை வளம் பெற செய்யக்கூடிய பரந்த தன்னலமற்ற உள்ளத்தை பெற்றிட இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
அப்பா ஹலோ, ஒரு ப்ரோக்ராமில் இருக்கேன். இல்லை இல்லை ஆ சரிப்பா சரிப்பா சரிப்பா.
எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அமைதியின் தெய்வமே இறைவா, சாதி மத இனவெறியால் இன்று பல வன்முறைகள் தீவிரவாதங்கள் மேலோங்கி குண்டுவெடிப்புகளும் கொலை கொள்ளைகளும் மக்களின் வாழ்வில் நிம்மதியற்ற நிலையை உருவாக்கி வருகின்றன. இந்த உலகில் தவறான அத்தகைய நிலைகள் மாறிடவும், மறந்து மறைந்து மரத்து போன மனித நேய பண்புகள் இம்மண்ணில் வளர்ந்திடவும், உமது அமைதி இவ்வுலகில் எங்கும் நிலைத்திடவும், உமது அருளால் காத்திடவும் வேண்டி இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
வார்த்தையே வாழ்வான இறைவா, உம் வார்த்தையை ஏற்று நம்பிக்கையுடனும் வாழ்ந்த ஆபிரகாமை போல உம் வார்த்தையை ஏற்று தன்னையே அர்ப்பணித்து அன்னை மரியாளை போல நாங்களும் இறைவனின் வார்த்தையை வாசிப்பதோடு இருந்து இருந்து போகாது அதை வாழ்வாக்கி முப்பது அறுபது நூறு மடங்கு பலன் தருவதாக இறைவனுக்கு உகந்ததாகவும் இறை நம்பிக்கையில் தளர்ந்திடாது பாறை மீது கட்டப்பட்ட வீட்டை போல விசுவாசத்தில் உறுதியுடனும் இன்றைய எங்கள் வாழ்வில் பிரதிபலிப்ப பிரதிபலிப்பவர்களாக வாழ்ந்திட வரமருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அற்புதங்களின் அற்புதர்களின் நாயகனே இறைவா, தீராத பல்வேறு உடல் உள்ள நோய்களினால் துன்புறும் நோயாளிகள் ஒவ்வொருவரையும் உம் பாதம் ஒப்புக் கொடுக்கின்றோம். அவர்கள் வாழ்வில் செய்த பாவங்களை உம் பேரன்பினாலும் இரக்கத்தினாலும் மன்னித்து அவர்களின் நோய்களை குணமாக்கி பரிபூர்ண சுகம் தந்து உம் அற்புதங்களையும் அதிசயங்களையும் உணர்ந்து இறை விசுவாசத்தில் உறுதியுள்ளவர்களாக உமக்கு தம் வாழ்வில் என்றும் நன்றியறிந்த மக்களாக உமக்கு நல்ல சாட்சிகளாக வாழ்ந்திடக்கூடிய நல் இதயத்தை தந்தருள என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
அம்மா நான் கிளம்பிட்டேம்மா. இடையில ஒரு ப்ரோக்ராம் வந்துச்சு, கிறிஸ்டின் இது வேசரப்பேட்டில் ஒரு ஃபங்க்ஷனு, ஒரு கொடி ஏற்ற நாள், அந்தோனியார் விழா கொடி, அந்த ஃபங்க்ஷனில் மாட்டிக்கினேம்மா. அதான் ஃபோன் எடுக்க முடியல. நான் காலையில் வந்துடுறேம்மா.
எல்லாம் வல்ல இறைவா எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
இறை சமூகத்தை கட்டி எழுப்பும் எம் இறைவா, புனித சூசையப்பர் பங்கில் செயல்படும் புனித அந்தோனியார் சிற்றாலய ஆண்டு விழாவினை கொண்டாடும் இவ்வேளையில் எம் பங்கு தந்தை, உதவி பங்கு தந்தை, திருப்பலி நிறைவேற்றும் அருட்தந்தையர்கள் இவர்களை இறைவா நீர் நிறைவாக ஆசீர்வதியும். பங்கு மக்களையும் இப்பகுதி வாழ் அனைத்து மக்களையும் நிறைவாக வழிநடத்தி உம் அருளையும் ஆசிரையும் பொழிந்து எல்லா காலங்களிலும் இறைவா உம்மை பின்பற்றி அனைவரும் நடக்க உமது தெய்வீக ஆற்றலையும் அருளையும் தந்து எங்களது பாதுகாவலர் புனித அந்தோனியார் போல நற்செய்தியின் தூதுவர்களாக ஏழை எளியவர்களுக்கு உதவிகள் செய்யவும் நல் மனதை தந்து எங்களை வழிநடத்த வேண்டும் என்று புனித அந்தோனியார் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகின்ற.
அதற்காக நீங்கள் துன்புற வேண்டும் என்று நாங்கள் சொல்லவில்லை, மாறாக எல்லா என்றே சொல்கிறோம். இப்பொழுது உங்களிடம் மிகுதியாய் இருக்கிறது, அவர்களுடைய குறையை நீக்குங்கள். அவ்வாறே அவர்களிடம் மிகுதியாக இருக்கும்போது உங்கள் குறையை நீக்குவார்கள். இவ்வாறு உங்களிடையே சமநிலை ஏற்படும். மிகுதியாக சேகரித்தவருக்கு எதுவும் மிஞ்சவில்லை, குறைவாக சேகரித்தவருக்கும் எதுவும் குறைவுபடவில்லை என்றே மறை நூலில் எழுதியுள்ளது அன்றோ? இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
போட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். கார்பரேஷனை சார்ந்தவர்கள் அதன் உதவியை நமக்கு செய்திருக்கின்றார்கள். துப்புரவு பணியாளர்கள் அவர்களால் முடிந்த உதவிகளை நமக்கு செய்திருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் அனைவருக்கும் நம் அனைவரின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிப்போம். சோர்ந்து போயிட்டீங்க. சத்தமாக சத்தமாக கேட்டாங்க. அன்பார்களே, இந்த நாட்களிலே எப்பொழுதெல்லாம் முடியுமோ அப்பொழுது நம்முடைய உதவி பங்கு தந்தை சந்தோஷ் இங்கே நடக்கின்ற பணிகளை சூப்பர்வைஸ் செய்வதற்காக இங்கே இருக்கின்ற ஞானமணி, குணசீலன் இவர்களோடு இன்றைய இந்த நாட்களிலே உதவியாக இருந்த சந்தோஷ் மற்றும் நம்ம ராபர்ட் அவர் தான் சூப்பர்வைசர் மாதிரியா டெய்லி ஸ்கூலுக்கு போன உடனே வந்துடுவார் இங்கே. அதன் பிறகு இங்கேருந்து எனக்கு ஃபோன் அடித்து ஃபாதர் வந்துட்டாங்க, இந்த வேலை நடக்குது, இது நடக்குது என்று சொல்லி கொடுப்பான். அதான் சொன்னான், நீ தான்டா சூப்பர்வைசர் வேலையெல்லாம் அருமையாக செய்கிற, ஸ்கூலுக்கு போனாலும் இங்கே வந்து இந்த வேலைகள்லாம் செய்து கொண்டிருக்கிறாய் என்று இதை நான் கண்டிப்பாக சொல்வேன். ஐயோ அப்படின்னா சரியா?
ஆகவே இப்படிப்பட்டவர்களை தான் நாம் இனம் கண்டு அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். இவங்கெல்லாம் நாளைக்கு பெரிய அவங்களாம் பெரிய சிஇஓ ஆயிடுவான். நம்ம இது கூகுளுக்கெல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, யாரு அவர் பேர் என்ன, பிச்சை, சுந்தர் பிச்சையை போல ஆகுவாங்க. இவங்க படிப்புல ரொம்ப மார்க் எல்லாம் வாங்கலைன்னாலும் இவங்க தான் சுந்தர் பிச்சை எவ்வளவு மார்க் வாங்கினாரு பாருங்க, ஸ்கூல்ல எல்லாம் கம்மியாக தான் வாங்கியிருப்பாரு. ஆனா உச்சத்தை தொட்டு விட்டார். அதுபோலதான் இது சிற, அதாவது விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் சொல்வார்களே. இப்ப இருக்கின்ற ஆர்வம் நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த ஆர்வத்தை ஊட்டி வளர்க்க வேண்டும். ஏதாவது ஆலய விழாக்கள் வருகின்றன, ஆலய பணிகள் வருகின்றன என்றால் நம்முடைய பிள்ளைகளை அனுப்பி வைக்கணும். நீ போவாதடா, நீ போவாதடா, அங்கே அதெல்லாம் பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோர்கள் தான் அதிகமாக இருப்பார்கள். ஆனால் நம்முடைய பிள்ளைகளை ஆலய பணிகளிலே ஈடுபடுவதற்கு ஈடுபடுத்துவதற்கு பெற்றோர்கள் துணையாக இருக்க வேண்டும். அவர்களை தட்டி கொடுக்க வேண்டும், ஊக்குவிக்க வேண்டும், உற்சாகப்படுத்த வேண்டும். ஆகவே இந்த விழா சிறப்பாக நிறைவு பெற இருக்கின்ற இந்த வேளையிலே எல்லோருக்கும் நாம் நன்றிகளை சொல்லியிருக்கிறோம். இந்த நாட்கள் முழுவதுமாக வழிபாடுகள் சிறப்பாக நடைபெறுவதற்கு பாடகர் குழுவினர் ஒவ்வொரு நாளும் பாடகர் குழுக்கள் வந்து அவர்கள் வழிபாடுகளை சிறப்பாக நாம் நடத்துவதற்கு பங்கேற்பதற்கு உதவியாக இருந்திருக்கின்றார்கள். பாடகர் குழுவினருக்கும் மற்றும் பல்வேறு விதங்களிலே உதவியாக இருந்த காணிக்கைகளை விற்றவர்கள் மற்றும் பூசை கருத்துக்களை எழுதியவர்கள் மற்றும் விருப்ப பணியாளர்களாக இருந்து உதவி செய்தவர்கள், இன்றைக்கு தேர் பவனி நேரத்திலே அவர்களாகவே வந்து விருப்ப பணியாளர்களாக பணி செய்தவர்கள், வழி அந்த வழியை ஒழுங்குபடுத்தியவர்கள், பவனியை ஒழுங்குபடுத்தியவர்கள், பவனி நேரத்திலே ஜெபமாலை ஜெபித்து பாடல்களை பாடியவர்கள் அனைவருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் அன்ம என் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.